கற்றாழையில் வைட்டமின் ஏ, சி மற்றும் இ உள்ளது. இவை ஆரோக்கியமான செல் வளர்ச்சிக்கும் பளபளக்கும் கூந்தலுக்கும் உதவக்கூடும். இதுதவிர வைட்டமின் பி12, ஃபோலிக் அமிலம் ஆகியவை முடி உதிர்வை குறைக்கக்கூடும். கற்றாழை எண்ணெயை எப்படி தயார் செய்வது என்பதை இங்கு பார்க்கலாம். இந்த எண்ணெயை தயாரிக்க ஒரு நீளமான கற்றாழை இலை, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், ஒரு கண்ணாடி பவுல் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் இரண்டு பக்கமும் உள்ள முட்களை நீக்க வேண்டும். பின் இலையை பிரித்து கற்றாழை ஜெல்லை எடுக்க வேண்டும். அதை கடாய்க்கு மாற்றி தேங்காய் எண்ணெயை சேர்க்க வேண்டும். அடுப்பை குறைவான வெப்பத்தில் வைத்து எண்ணெய் பொன்னிறமாகும் வரை கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். பின் எண்ணெயை வடிகட்டி கண்ணாடி ஜாரில் சேமித்து வைக்க வேண்டும். இந்த எண்ணெயை உச்சந்தலையில் ஆரம்பித்து தலைமுடி முழுவதும் தடவ வேண்டும். சுமார் 30 நிமிடங்கள் லேசாக மசாஜ் செய்துவிட்டு shampoo போட்டு வாஷ் செய்ய வேண்டும். இதை வாரத்திற்கு ஒன்று அல்லது 2 முறை செய்ய வேண்டும். கற்றாழை எண்ணெய் சிறந்த மாய்ஸ்சுரைசராக செயல்படக்கூடும். அதன் அதிக நீர்ச்சத்து உள்ளடக்கம் உச்சந்தலையை நீண்ட நேரத்திற்கு ஈரப்பதமாக வைத்திருக்கும். இதன் மூலம் தலைமுடி உடைவது குறையக்கூடும். கற்றாழை எண்ணெய் உச்சந்தலையை சுத்தப்படுத்தி பொடுகு தொல்லையில் இருந்து பாதுகாக்கிறது. குறிப்பாக உச்சந்தலையில் இறந்த செல்களை அப்புறப்படுத்த பயன்படுகிறது. உச்சந்தலையில் இயற்கை எண்ணெயை மீட்டெடுத்து தலைமுடியை மிகவும் மென்மையாக வைத்திருக்கக்கூடும். இது தவிர கூந்தலுக்கு இயற்கையான பளபளப்பையும் தரக்கூடும். கற்றாழை எண்ணெயில் பூஞ்சை மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது உச்சந்தலையை தொற்றுநோய் தாக்குதலிலிருந்து பாதுகாக்க செய்கிறது.